தூய்மைக்கு முயன்று அறநெறி வாழ்கின்றேன். valga valamudan. அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய இந்த சிந்தனை நிறைவாக அமைந்திட இறையருளும் குருவருளும் துணை நிற்குமாக. valga valamudan. இல்லற நோன்பு என்ற தலைப்பில் சுவாமிஜி சொன்ன கருத்துக்களை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளவிருக்கின்றோம். ஆழியாரில் ஒரு முறை பயிற்சி நடந்த போது, அடிக்கடி சுவாமிஜி குறிப்பிடுவது உண்டு, பயிற்சி நடந்து கொண்டிருந்த போது இல்லறத்தை பற்றி எப்படி இருக்க வேண்டும், ஆண் பெண் அந்த ஒரு புரிதல் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டே வரும்போது ஒரு வினாடி நிறுத்திட்டு, என்ன சாமியார் இதெல்லாம் இல்லறத்தை பத்தி பேசுறாரு அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க மாதிரி இருக்கு, நானும் குடும்பஸ்தம் தான் என்று வேடிக்கையாக சொல்லி சிரித்து கொண்டே தொடர்ந்து சொல்வார். ஆக அவர் சொல்லும்போது அந்த கல்வி என்று பார்க்கும்போது எல்லா கல்வியும் கற்றுக் கொடுப்பதற்கு நிறைய இடங்கள் உண்டு. அது பள்ளியாக இருக்கலாம் அல்லது சர்வகலாசாலையாக இருக்கலாம், எல்லாமே இருக்கின்றது. ஆனால் வாழ்க்கை கல்வி என்பதை சொல்லி சரியாக சொல்லித் தருவது, சொல்லித்தர்றாங்க, ஆனால் சரியாக சொல்லித் தருவதற்கு எந்த அமைப்புமே கிடையாது. ஆக அந்த நோக்கத்தில் அந்த வழியிலே பார்க்கும்போது இந்த வாழ்க்கை கல்வி என்று சொல்லக்கூடியது கணவன் மனைவி இருவருக்குள்ளாக ஒரு புரிதல் என்பது அங்கேதான் தொடங்குகின்றது. அதன் பின்பு குடும்பம் மற்றதெல்லாம் வருகின்றது. ஆனால் ஒரு வாழ்க்கை கல்வி என்பதில் எங்கே தொடங்கு, எங்கே சரியாக இருக்க வேண்டும், சரியாக தொடங்க வேண்டும் என்று பார்க்கும்போது அந்த உறவுக்குள்ளாக இருக்கக்கூடிய நட்பு, அந்த புரிதல் சரியாக இருந்தது என்றால் அந்த குடும்பமும் சரி சுற்றமும் சரி எல்லாமே சிறப்பாக அமைந்து போகின்றது. நிறைய குடும்பங்கள்ல பார்க்கலாம், குடும்பத்துல அந்த குடும்ப தலைவன் தலைவி அவங்க ரெண்டு பேருக்குள்ளாக எந்த அளவு அந்த புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை நிறைவாக இருக்கின்றதோ அதற்கு ஏற்றாற் போலத்தான் அந்த குடும்பம் ஒரு அமைதியாக இருக்க முடியும். ஆக அந்த புரிதல் என்பது எங்கே விடுபட்டு போகின்றது, எதன் காரணமாக விடுபட்டு போகின்றது என்று சுவாமிஜி சொல்லும் போது, எதிர்பார்த்தலோடு கணவனும் மனைவி சேர்கின்றார்கள். ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு எதிர்பார்ப்போடு இப்படிப்பட்ட மனைவி அமைய வேண்டும், இப்படிப்பட்ட கணவன் அமைய வேண்டும் என்று திருமணத்திற்கு முன்பாகவே ஒரு மனதிற்குள்ளாக ஒரு அட்டவணை போட்டு வைத்துக் கொள்றாங்க. இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு அட்டவணை போட்டுக்கொண்டு அதற்கேற்றார் போல எதிர்பார்க்கிறாங்க. அப்படி எதிர்பார்க்கும் போது தான் எதிர்பார்த்ததற்கு மாறாக அந்த வாழ்க்கை அமைந்து விட்டால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை விடுத்து இரண்டு பேருக்குள்ளாக எப்பொழுதுமே ஒரு முரண்பட்ட கருத்துக்கள், ஒரு விவாதம், இப்படியே வாழ்க்கை அமைந்து போகின்றது. ஈவன் குழந்தை பேர் உண்டான பின்பு கூட அந்த புரிதல் என்பது இல்லாமல் போகின்றது. நிறைய குடும்பங்கள்ல பார்க்கலாம்.
சுவாமிஜி என்ன சொல்றாரு, அந்த கணவன் மனைவி உறவு ஒன்றுதான், மற்ற எல்லா உறவுகளும் ஒரு காலகட்டத்தோடு நின்று போகக்கூடியது. பெற்றோரோ உடன் பிறந்தோரோ நட்போ எதுவாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தோடு நின்று போகும். ஆனால் வாழ்க்கை முழுவதும் ஆயுள் பரியந்தம் வரக்கூடிய ஒரு நட்பு கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் தான். இதை உணர்ந்து கொண்டு ஒருவரை ஒரு புரிந்து கொண்டு வாழ ஆரம்பித்தார்கள் என்றால் நிச்சயமாக வாழ்க்கை, இந்த குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். அப்படி இல்லாது போகும்போது என்னவாகும், எல்லா சமயங்களிலேயும் ஒரு மன அழுத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அதற்காகத்தான் சுவாமிஜி நம்முடைய யோக முறைகளில சொல்லி தரும்போது அந்த விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றும் கணவன் மனைவிக்குள்ளாக முழுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னொரு கருத்தை சொன்னார். இந்த மூன்றில் எதிர ஒன்று பின்பற்றினால் கூட போதுமானது. ஒன்று விட்டு கொடுத்து வாழுங்க, இல்ல தியாகம் செய்து வாழுங்க, இல்ல சகித்து கொண்டு வாழ்ந்து பாருங்க, கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிம்பார். ஏன் அதை குறிப்பிடுகின்றார் என்று பார்க்கும்போது, ஒரு குடும்பத்திலே கணவனோ இல்லை மனைவியோ புரிந்து கொள்ளாது ஒருவரை ஒரு சபித்து இருக்கும் போது, ஒரு தவறான வார்த்தை மூலமாக சபித்து வாழும்போது என்னவாகும், அந்த வீட்டில உள்ள காந்த களமே நச்சுத்தன்மை அடைந்து போகும். பொருளாதாரம் இருக்கலாம், வசதி இருக்கலாம், இரண்டு பேருமே சம்பாதிக்கலாம். ஆனால் புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்திலே நிச்சயமாக அந்த காந்தக்களம் அந்த ஒரு நச்சுத்தன்மை அடையும் போது எதுவுமே சரியாக அமையாது. இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார் சுவாமிஜி. அதற்கு பல சமயங்களிலே பல நூல்களை நாம் படித்திருக்கலாம். அந்த மனைவி என்று சொல்லக்கூடியவங்க எப்படி அந்த ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ளாக எப்படி அமைகின்றது என்று பார்க்கும்போது, அந்த கணவனுடைய வாழ்க்கை என்பது முழுமை அடைவதே பெண்ணின் மூலமாகத்தான் என்ற கருத்து குறிப்பிடுவாங்க. காரணம், அந்த பெண் என்பவளே நிறைய நாம கேள்விப்பட்டிருக்கலாம், அந்த பெண் என்பவளே ஒரு ஆணினுடைய விலா எலும்பில் படைக்கப்பட்டவள். அப்ப அந்த விலா எலும்பு எடுத்து படைக்கப்பட்டதினாலே அந்த ஆண் என்பவன் மூளி, அதாவது அங்கே ஒரு குறை ஏற்பட்டு போகின்றது. அந்த குறையை சரி செய்வதற்காக, பூர்த்தி செய்வதற்காக அந்த பெண் துணை என்பது வேண்டும் என்று குறிப்பிடுவார். அப்படி சொல்லி வரும்போது ஒரு கருத்து சொன்னாங்க. அப்ப விலா எலும்பு என்பது கோணலானது, அதை கொண்டு உருவாக்கப்பட்ட பெண் நேராக நடந்து கொள்ள முடியாது. ஆனால் என்ன புரிந்து கொள்ள வேண்டும், எல்லாமே நேர் என்பது கிடையாது, சில இடங்களில் வளைந்தால்தான் அது பயன்பெறும்னு சொல்லி ஒரு உதாரணம் சொன்னாங்க. வில்லு இருக்கு, அம்பு இருக்கு, அம்பு நேராக இருக்கும், ஆனால் வில் வளைந்திருந்தால்தான் இந்த அம்பை எய்ய முடியும். அப்ப கணவன் மனைவி உறவு என்பதும் நீங்க வந்து சொல்லி அது என்ன சொல்ல வர்றாங்க, அவள் கோணலாக இருந்தாலும் அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு ஒரு அச்சாணியாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இது கணவனும் புரிந்து கொள்ள வேண்டும், மனைவியும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அந்த புரிதல் என்பது இருந்தால் ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து வாழக்கூடிய தன்மை இயல்பாக வந்து போகும். அதை சொல்லிதான் சுவாமி எப்படி குறிப்பிடுவார், ஆணோடு பெண், கணவனோடு மனைவி அல்லது ஆணோடு பெண் என்பதை சமமா, உயர்வா, தாழ்வா, பெண் என்பது உயர்வா, பெண் என்பது தாழ்வா, அல்லது சமமா என்றெல்லாம் கேள்வி கேட்டு கடைசியாக சொல்வார், எதனோடு ஒப்பிட முடியாது, அவர்கள் ரொம்ப சிறப்பானவர்கள், எதோடு ஒப்பிடவே முடியாது என்ற ஒரு கருத்தை குறிப்பிடுவார். அதுதான் உண்மை. ஆக இந்த உண்மையை தெரிந்து கொள்ளும் போது என்ன, அதுக்கு என்ன சொல்ல வர்றாங்க, ஒரு தியாகம். நம்முடைய குடும்ப, அதாவது மனைவினால் வேட்பு இருப்பது நாம கேள்விப்பட்டிருக்கோம், கருத்துக்கள் நிறைய கேட்டிருக்கின்றோம். ஒரு பெண் மனைவி என்ற ஸ்தானம் கிடைத்ததுமே தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த அனைவரையுமே தியாகம் செய்துவிட்டு, பிறந்த ஊர், பெற்றோர் எல்லாவற்றையும் தியாகம் செய்துவிட்டு வருகின்றார். அப்படி வரும்போது எப்படி இருக்க வேண்டும்? அதாவது புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருக்க வேண்டும். ஏனெனில் அந்த மனைவியானவள் எல்லாவற்றையும் துறந்து வந்தக்கூடிய ஒரு தன்மை. அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே மாம்சமா இருப்பார்கள் என்று சொல்வார்கள். என்ன, கணவனுக்கு மனைவி அமைதும் மனைவிக்கு கணவன் அமைவதும் அவர்களுடைய கருமைய பதிவுக்கு ஏற்றவாறு என்கிறார் சுவாமிஜி. அந்த பதிவுகள் எப்படி இருக்கின்றதோ அவற்றை சமன் செய்வதற்காக இறை மூலமாக, இறையாற்றல் மூலமாக அமைக்கப்பட்ட ஒன்று. இது நாம சொல்லக்கூடிய வார்த்தையிலே திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயப்படுகின்ற சொல்லக்கூடிய நிறைய வார்த்தை குறிப்பிடுவாங்க. சுவாமி சொல்லக்கூடிய சுவர் அகம் எதுங்க? கருமையம். அந்த சுவர் அகமாக உள்ள கருமைய பதிவுக்கு ஏற்றவாறுதான் இவனுக்கு இவள் என்பது அமைக்கப்படுகின்றது. ஆக அந்த பெண்ணினுடைய ஒரு முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த முக்கியத்துவம் தெரிந்து கொள்ளும் போது நிச்சயமாக இருவருக்குள்ளாக ஒரு நிறைவான வாழ்க்கை அமைந்து போகும் என்பதெல்லாம் சொல்லி சுவாமி எப்படி குறிப்பிடுகின்றார்? அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இருபேரும் அவரவர்கள் துணைவர்களை மனம் வருந்து செய்தால் என்னவாகும்? கணவனை மனைவியோ மனைவி கணவனோ நிந்திக்க செய்யும் போது என்னவாகும்? துன்ப உணர்வலை எழும்பி தாக்கியோரை தாக்கும். அப்படின்னா அந்த அலை யார் எழுப்புறாங்க அவர்களையும் முதல்ல தாக்கும். கணவன் மனைவி சபிக்கிறாங்க, இல்ல மனைவி கணவன் சபிக்கிறாங்க. அப்ப சபிக்கும் போது யார் சபிக்கிறார்களோ அவங்க நிச்சயமாக தாக்கப்படுகின்றார்கள். கைகளிலே மலர் எடுத்து பிறர் மீது தூவரும். அந்த கைகளை முகந்து பார்த்தால் வாசனை தெரியும்.
கைகளிலே வேறொரு தவறான பொருளை எடுத்து மேல் பிறர் மீது வீசணும் வைத்துக் கொள்ளுங்க. அப்போ அந்த தவறான பொருளை வீசும்போது முதல்ல எந்த நம்ம கையில் எடுக்கிறோம் இல்லையா, அப்ப அந்த கை என்னவாகும்? நிச்சயமாக துன்பத்திற்கு ஆளாகும். ஆக ஒருவர் சபிக்கும் போது தப்பான வார்த்தையால் வார்த்தை குறிப்பிடும் போது அந்த வார்த்தை இந்த கிளம்பும் போதே யாரிடமிருந்து அந்த வார்த்தை கிளம்புகின்றதோ, சபித்தல் வைத்துக் கொள்ளுங்க அந்த வார்த்தைகளை கிளம்புகின்றதோ, அங்கே அந்த கருமையத்திலே தீமை செய்து விட்டுத்தான் இன்னொருவரை போய் சேரும். அதனால்தான் சுவாமிஜி அந்த மந்திரத்தை சொல்லி எதுங்க வாழ்க மந்திரத்தை சொல்லி கொடுத்தார். நீங்க வாழ்த்தும் போதே நீங்கள் வாழ்த்தப்படுகின்றீர்கள். அதனாலதான் அந்த வார்த்தை அவ்வளவு அற்புதமான ஒரு மந்திர சொல். ஆக அந்த வாழ்த்தும் போது அந்த வாழ்த்து ஒலி எனக்குள்ளாக கிளம்பும் போதே எனக்குள்ளாக நான் அமைதி அடைந்து விடுகின்றேன். அந்த அமைதி நிலையிலே வாழ்த்தும் போது எந்த நோக்கத்தோடு வாழ்த்துகின்றேனோ அந்த நோக்கம் முழுமை அடைகின்றது. ஆக அவரவர்கள் துணைவர்கள் மனவருந்து செய்யும் போது என்னவாகும்? துன்ப உணர்வலை எழும்பி தாக்கியோரை தாக்கும்ங்கிறார். ஆக யாரிடமிருந்து அந்த வார்த்தை கிளம்புகின்றதோ முதல் அவர்களை தாக்கப்படுகின்றார்கள், அவர்களுக்கு தாக்கம் ஏற்படுகின்றது. இரண்டாவது, இதுல வேடிக்கையாக அந்த குடும்பம் இதில் ஒரு உதாரணம் சொல்லுவோம். சில வீடுகளில் பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவி காலையில் கிளம்புற ஒரு அந்த ஒரு டென்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அவசரம், ஆஃபீஸ் கிளம்பணும், கணவருக்கு லேட் ஆயிட்டு. அப்ப என்ன செய்வாங்க, மனைவி வந்து அந்த ஒரு 10-15 நிமிடத்துல வந்து என்னவெல்லாம் வார்த்தை சொல்லி திட்ட வேண்டுமோ திட்டிட்டு ஒரு கோபத்தோடு கிளம்பி போவாங்க. அந்த மனைவி அமைதியாக இருப்பாங்க. கொஞ்ச நாள் பொறுத்த பின்பு அந்த கணவர் வந்து இந்த மாதிரி மனவளக்கலை மன்றத்திலே இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அங்கே போய் வாய்ப்பு கிடைத்த போது அங்கே போய் வாழ்த்தி பயிற்சியெல்லாம் எடுத்துக்கொண்டாங்க. எல்லா மகத்தாய்வுகளும் செய்து கொண்டாங்க. அதுல முக்கியமாக சினம் தவிர்த்தல் என்ற தலைப்பு என்பது உண்டு. அந்த பயிற்சி முறையாக செய்து கொண்டு வந்தாங்க. அவருடைய மனதுக்குள்ளாக, கணவன் மனதுக்குள்ளாக சில மாற்றங்கள். அடடா, நான் இத்தனை நாட்களாக ஒவ்வொரு முறையும் மனைவி திட்டிக் கொண்டிருக்கின்றேனே, ஆனா அவங்க எந்த வார்த்தையும் எந்த வாயே திறக்காமல் நாம் சொல்வதெல்லாம் வாங்கி கொண்டிருக்காங்களே சொல்லிட்டு ஒரு நெகிழ்ந்து போயிட்டு ஒரு நாள் மனைவி கிட்ட சொல்லுவாங்க, கேட்பாங்க, என்னம்மா நான் காலையில கிளம்பும் போது ஏதோ ஒரு கோபம், அது என் மீது உண்மை தவறுல அதெல்லாம் விட்டுருங்க, பட் இப்படிதான் நான் திட்டி கொண்டிருக்கின்றேனே, திட்டி விட்டு தான் நான் ஆஃபீஸ் போறேனே, ரொம்ப சாரி, மன்னிப்பு கேட்டு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப நம்ம வேடிக்கையா சொல்லுவோம், இது வேடிக்கையா சொல்லப்பட்டது, பட் அது உண்மை என்பது உண்டு. வேடிக்கையா சொல்லுவோம், ஆமாங்க நீங்க ஆபீஸ் கிளம்பும் போது ஒரு 10 நிமிடமோ 1/4 மணி நேரமோ நீங்க திட்டிட்டு ஆபீஸ் போயிடுவீங்க. ஆனா நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, காலை நீங்க போயிட்டு மாலை தான் வர்றீங்க, ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வர்றீங்க. அப்ப காலை முதல் மாலை வரை நீங்க சென்று திரும்பும் வரை உங்களை திட்டி கொண்டு உட்கார்ந்துட்டு இருக்க அப்படிம்பாங்க. என்னவாகும் இதை சொல்லி சுவாமி எப்படி சொல்றாரு, அப்படி இந்த சபிக்கக்கூடிய தன்மை மனைவின் மூலமாக அந்த திட்டல் சொல்லப்பட்ட அந்த தன்மை இருந்தது என்னவாகும், அந்த கணவனுக்கு அறிந்தோ அறியாமலோ துன்பத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது என்கிறார் சுவாமிஜி. இதுதான் துன்ப அலை என்று சொல்கின்றார். ஏனெனில் அந்த துன்ப அலை எங்கிருந்து வருகின்றது? அந்த உறவுமுறை, கணவனை உறவுமுறை என்பது சொர்க்கத்தில் நிச்சயம் என்று சொல்கின்றோமே, கருமைய பதிவின் காரணமாக அமைந்த ஒன்று. அதை சரியாக புரிந்து கொள்ளாமல் இந்த மாதிரி தப்பான வார்த்தைகளை சபித்துக் கொண்டிருக்கும் போது என்னவாகும்? கணவனால் மனைவியோ மனைவினால் கணவனோ உடல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்கிறார். ஆக துன்ப உணர்வலை எழும்பி தாக்கியோரை தாக்கும். அது எப்படிங்க? தொல்லை தரும் சாபமாம் நோய்கள் வரும் தேடி. என்ன மாதிரி வரும் சொல்ல முடியாது. அதனால்தான் அந்த இல்லற நோன்பு என்று சொல்லக்கூடியது ஒரு அறவாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் சொல்லிட்டார். அந்த அறவாழ்க்கை எப்படி வருகிறதுங்க? புரிந்து கொள்ளுதல், மீண்டும் அதே வார்த்தை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம். ஆக தொல்லை தரும் சாபமாம் நோய்கள் வரும் தேர்வி, இன்ப ஊற்று இருவரிடை பெருக வாழ்த்தலோடு இன்முகமும் பொறுமை, தியாகம், தகைமை காட்ட வேண்டும். இதுதான் தேவையானது. இது எப்படி வரும்? புரிந்து கொண்டால் தானே வரும். அந்த புரிந்து கொள்ளுதல் இல்லாதவரை எவ்வளவுதான் படித்திருந்தாலும் கேட்டிருந்தாலும் மனது இசையாது. ஆக அந்த இசை வேண்டும் என்றால் சுவாமி அங்க கொண்டு வர்றார். அந்த இசை விருப்புள்ளாக இருக்க வேண்டும் என்றால் இருவரும் தவம் செய்யுங்க. தவம் செய்யும் போது மனம் விரியும். மனம் விரியும் போது யதார்த்தம் என்பது இயல்பாக வந்துவிடும். யாருக்குள்ளாக? கணவனுக்குள்ளாக, மனைவிக்குள்ளாகும். அப்ப அந்த இல்லறம் எப்படி இருக்குங்க? அறத்தோடு சேர்ந்த வாழ்க்கையாக, அந்த இல்வாழ்க்கை என்பது அறத்தோடு சேர்ந்ததாக இருக்கும். ஆக இன்முகமும் பொறுமை, தியாகம், தகைமை காட்ட வேண்டும். யாருங்க? கணவனுக்கு மனைவி, மனைவி கணவனும். தன் புகழ் விளங்கும் நல்ல தரமுடைய மக்கள் தோன்றுவார்கள்ங்கிறார். ஆக நம்மை பற்றி தெரிந்து கொள்ள மட்டும் கிடையாதுங்க. இது இந்த ஒரு புரிதல் இருந்தால் என்னவாகுங்க? நல்ல தரமுடைய மக்கள் தழைப்பார்கள். சொல்லி கடைசி என்ன சொல்றாரு? இல்வாழ்வை ஆய்ந்து கண்ட உண்மைங்கிறாரு. அதனால அப்பதான் சொன்னார், நான் சாமியார் கிடையாது, எனக்கும் திருமணம் ஆனது, நானும் மனையோடு வாழ்ந்திருக்கின்றேன் என்று சொல்லும் போது அந்த வார்த்தை குறிப்பிட்டார், இல்வாழ்வை ஆய்ந்து கண்ட உண்மை. இப்படித்தான் எல்லாரும் இருக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கை வரலாறு நாம் நிறைய படித்திருக்கின்றோம். எப்படி மனைவியோடு அவர் இசைந்து இசைவாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்னொரு முக்கியமான கருத்து கூட சொல்லுவாங்க. தன்னுடைய 50வது வயதிலே சமுதாயத்துக்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்ட போது வீட்டை விட்டு வெளியே சென்று ஆசிரமம் அமைத்துக் கொண்டிருந்தாங்க என்று சொல்லும் போது சில பேர் தவறாக புரிந்து கொண்டாங்க. ஸோ அந்த காலத்துல ஒரு முனிவரோ இல்லை ராஜாவோ இருந்தாங்க அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பத்தையும் விட்டுட்டு ஓடி போனாங்களா? அப்படிலாம் கிடையாது. அந்த குடும்பத்திற்கு என்னவெல்லாம் வேண்டுமோ, அவர்கள் வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ எல்லா பாதுகாப்பையும் தயார் செய்து விட்டு ஏற்பாடு செய்து விட்டு தான் சுவாமிஜி போனதாக குறிப்பு உண்டு.
விட்டு விட்டு ஓடலை. அதை நாம் புரிந்து கொள்வோம். ஆக அவர் குடும்பத்தை வந்து சரியான முறையில் இறுதி கட்ட வரையிலும் காத்து கொண்டிருந்தார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இல்வாழ்வை ஆய்ந்து கண்ட உண்மை, அதுதான் அந்த வார்த்தை குறிப்பிடுகின்றார். அப்ப நிறைய பேருக்கு என்ன நினைக்கிறாங்க, மனைவி என்ன மதிக்கல, இது கணவனுடைய குறைபாடு, கணவனை மதிக்கல, இது மனைவியோட குறைபாடு. ரெண்டு பேருமே குறைகளை மட்டுமே பார்த்து கொண்டு போறாங்க. அப்ப சுவாமிஜி என்ன சொன்னாரு, உங்க வாழ்க்கையை நீங்க வந்து ஒரு பட்டியல் போடுங்க. கணவனை பற்றி மனைவியும் மனைவி பற்றி கணவனும் ஒரு பட்டியல் போடுங்க. அதுல குறைகளும் எழுதுங்க, நிறைகளும் எழுதுங்க. Plus points, minus points. குறைகள் எவ்வளவு இருக்கு, நிறைகள் எவ்வளவு இருக்கு, நீங்க கொஞ்சம் ஒருவர் பாருங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைகளை விட நிறைகள் அதிகமாக இருக்கும்ன்றார். நீ முயற்சித்து பாருங்க அப்படின்னாரு. உண்மைதான். ஏனெனில் எப்பொழுதுமே மனிதனுக்கு வந்து எவ்வளவு நிறைகள் இருந்தால் கூட, பிளஸ் பாயிண்ட்ஸ் 100 இருந்தால் கூட, ஏதேனும் ஒன்று குறை இருந்தால் கூட மனதெல்லாம் அதைத்தான் பார்த்து கொண்டே இருக்கும். திரும்ப திரும்ப அதை பற்றியே நினைந்து கொண்டிருக்கும். ஒரு சாப்பிட்றதுக்கு இலையில உட்காரும், இலையில எல்லாம் பரிமாறுறாங்க, நிறைய பொரியல் கூட்டு எல்லாமே பரிமாறுறாங்க, எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா ஒரே ஒரு பொரியல்ல மட்டும் கொஞ்சம் உப்பு அதிகமா இருக்குன்னு வைத்துக் கொள்வோம். எல்லாம் சரியா இருக்கு, ஆனா ஒரே ஒரு பொரியல்ல மட்டும் கொஞ்சம் உப்பு அதிகமா இருக்கும்போது மனசெல்லாம் ஐயோ அதுல உப்பு ஜாஸ்தி ஆயிட்டு, உப்பு ஜாஸ்தி ஆயிட்டு இப்படித்தான் நினைக்கும்ங்கிறார் சாமிஜி. பொதுவாக சொல்லக்கூடிய சாமிஜியில் பொதுவாக சொல்லக்கூடியது. ஏன்னா 10 ஐட்டம்ல ஒண்ணு மட்டும்தான் உப்பு இருந்தது, மனசெல்லாம் அது ஒண்ணு மட்டும் நினைக்க தவிர மற்ற 9 நன்றாக இருந்தது. அது ஏன் மனசு நினைக்கலைங்க? இதுதான் மனிதனுடைய அறியாமை. அதாவது குறைகளை மட்டுமே பார்த்து கொள்ளக்கூடிய மனமானது நிறைகள் இருந்தால் அதை பார்ப்பதே கிடையாது, புரிந்து கொள்வதும் கிடையாது. இது நிறைய இடங்கள்ல உண்டு. இதுதான் ஒரு பெரிய ஒரு குறைபாடு. அப்போ மனைவி என்னை மதிக்கலை என்று கணவன் நினைப்பதும், கணவன் என்னை மதிக்கவில்லை மனைவி நினைப்பதும், இது வந்து நீங்கணும், இந்த தன்மை மாறணும் அப்படின்னு என்ன செய்யுங்கிற சுவாமிஜி, ஒருவருக்கொருவர் செய்த நன்மைகளை நீங்க வந்து தொகுத்து பாருங்க. தொகுத்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒரு எவ்வளவு நன்மை செய்திருக்கும் உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும் என்று குறிப்பிடுகின்றார். மனைவி அவள் தலை மதிக்கவில்லை என்ற குறையால் மனம் வருந்தும் கணவருக்கும் மணந்தவர் பொறுப்பாய் என்னை மதிக்கவில்லை என்று ஏங்கும் பெண்களுக்கும். ஆக மனைவி என்னை மதிக்கவில்லை கணவன் நினைக்கிறாரு, கணவன் என்னை சரியாக கவனிக்க சொல்லிட்டு மனைவி நினைக்கிறாங்க. என்னை மதிக்கவில்லை என்று ஏங்கும் பெண்களுக்கும் இன்ப வாழ்வு மலர்வதற்கு ஏற்ற வழி சொல்வேன். இதுதான் சுவாமியுடைய வார்த்தை. என்ன ஏற்ற வழிங்க? நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை யாருங்க? கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை இதுவரை உங்களுக்கு நிறை மனத்தோடு அன்பு கொண்டு செய்தவெல்லாம் பாரீர். நினைச்சு பாருங்க.
சோ எவ்வளவோ செய்திருக்காங்க. சொன்ன போல ஒரு எங்கேயோ பிறந்து எல்லாவற்றையும் துறந்து ஒரு துறவியாக இங்கே புகுந்த வீட்டிற்கு வந்த பின்பு அந்த புகுந்த வீட்டிற்காக எல்லாவற்றையுமே செய்து கொடுக்கக்கூடிய, தியாகம் செய்து வாழ்ந்து கூடிய ஒரு ஆன்மா ஆக அப்படி வாழ்ந்து கொண்டிருப்பதை கணவன் சரியாக புரிந்து கொள்ள முடியாத போது இவருக்குள்ளாக மன வேறுபாடு, முரண்பட்ட கருத்துக்கள். அப்ப என்ன சொன்னார் சாமிஜி? நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை இதுவரை உங்களுக்கு நிறை மனத்தோடு அன்பு கொண்டு செய்தவெல்லாம் பாரி. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அவர் வந்து மனைவி வந்து ஒரு நல்ல ஒரு கெஸ்டட் ஆஃபீஸர் ரேங்க் ஒரு போஸ்ட்ல இருக்காங்க. கணவர் வந்து ஒரு வியாபாரி. இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடத்தி வைத்தாங்க, எல்லாமே பார்த்து தான் நடத்தி வைத்தாங்க. ஸோ மனைவி மேல மேல அந்த ஒரு தான் இருந்த உத்தியோகத்துல மேல மேல போய்கொண்டே இருக்காங்க. கணவரும் ஓரளவுக்கு வியாபாரம் செய்ய விட்டு நிறுத்திட்டார், ஒரு நிலைக்கு மேல நிறுத்திட்டார். அவங்களுக்கு ரெண்டு அருமையான குழந்தைகள். அந்த கணவன் மனைவிக்குள்ளாக புரிதல் என்பதே கிடையாது. அப்போ அந்த பெண், அந்த மனைவி என்ன செய்வாங்க, ஒவ்வொரு முறை பேசும்போதும் அந்த கணவரை பற்றி நிறைய குறைகள் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அவரோட ஒரு அரை மணி நேரம் நாம ஒரு பேசினு வைத்துக் கொள்ளுங்க, அதுல ஒரு 20-25 நிமிடம் கணவரை பற்றி குறைகள் மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பாங்க. ஒரு முறை கேட்டுக்கொண்டது போது ரொம்ப சலித்து போயிட்டு, இப்ப நீங்க கணவரை பத்தி இவ்வளவு நீங்க ஒரு குறை சொல்றீங்களா, அவர்கிட்ட எந்த பிளஸ் பாயிண்ட்டும் கிடையாதா, நல்லதே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுவிட்டு ஒரு கருத்து சொன்னேன். அப்படி நல்லதே இல்லைன்னா ஏன் இப்ப சேர்ந்து வாழறீங்க என்று ஒரு வேடிக்கை பேசிக்கொண்டு போது வார்த்தை சொன்னேன். உடனே அந்த பெண்மணிக்கு இல்ல இல்ல அப்படி கிடையாது என்று சொல்லி, சரி நான் மறுபடியும் கேட்டேன், அவர்கிட்ட என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு சொல்லுங்க, நல்லது என்ன சொல்லுங்க அப்படின்னு. நான் சம்பாதிக்கிறேன், கொண்டு போயிட்டு அவர்கிட்ட தர்றேன், அவர் வந்து பல இடங்கள்ல ஒரு வீடு வாங்கியிருக்காரு, சொத்து மதிப்பை கூட்டி வச்சிருக்காரு, குழந்தை நல்லா பாத்துக்கிறாரு, என்ன நிறைய இருக்கு, எனக்கு எந்த குறையும் வைக்கிறது இல்லை அப்படின்னாங்க. சரி நீங்க குறை சொல்றீங்களே, இப்ப நீங்க வந்து இவ்வளவு குறை சொல்லும் போது இப்படி எடுத்துக்கொள்ளலாமா? அவரோட வந்து ஒரு 60% பிளஸ் 40% மைனஸ் இப்படி சொல்லலாமா? 60 நல்லது கிடையாது, 40 ஐ மீன் 60 நல்லா இருக்கு, 40 சரியில்லைன்னு சொல்லலாமா அப்படின்னும் போது உடனே ஐயோ அப்படி இல்லை அப்படி இல்லை, அவரோட 95% நன்மை நல்லது இருக்கின்றது, பிளஸ் இருக்கு, 5% மைனஸ் இருக்கு அப்படின்னாங்க. எனக்கு வியப்பாக போனது, என்னங்க 95% நல்லவர்னு சொல்றீங்க, 5% மைனஸ்னா சரி அந்த மைனஸ் என்ன சொல்லுங்க அப்படின்னு. ஒண்ணும் இல்லை, நான் சம்பாதிக்கிறேன், கொண்டு போயிட்டு அவர்கிட்ட தர்றேன், அவர் வந்து வீடு அதெல்லாம் வாங்கி சொத்து சேர்க்கிறாரு. சரி அது சரி, சொத்து சேர்க்கறது உங்க நன்மைக்கு தானே, வேற எந்த தவறான பழக்கம் இல்லை அப்படின்னு அதெல்லாம் எதுவுமே கிடையாது, சொத்து சேர்க்கிறாரு. அப்ப என்ன குறைபாடு? என்கிட்ட சொல்லாம செய்யறாரு, இது ஒண்ணுதான் அவங்ககிட்ட குறை.
அதாவது என்கிட்ட எதையுமே சொல்றது இல்லை, அவர் வாங்கிறாரு, வாங்கி முடிந்த அப்புறம் இன்ஃபர்மேஷன் மாதிரி தர்றாரு, தகவல் மாதிரி தர்றாரு, எனக்கு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் தர்றாரு அப்படின்னாரு. இதுதான் இப்படித்தான் புரிந்து கொள்ளுதல் வியப்பாக போனது. இது ஏன் குறிப்பிடுற அப்படின்னா, இருவருக்குள்ளாக நெருக்கம் நன்றாக இருக்கின்றது, ஆனால் அது வெளிப்படுத்தக்கூடிய தன்மை நிறைய பேர் கிடையாது. கணவனோ மனைவியோ அவரிடம் உள்ள நல்ல குணங்களை வெளிப்படுத்தி அதை வந்து புகழ்ந்து பாராட்டினாங்க சொல்லுங்க, அப்ப என்னவாகும்? அந்த புரிதல் என்பது, அந்த பாண்டேஜ் சொல்லுவாங்க, அந்த இணக்கம் இன்னும் இறுகி போகும். அது நிறைய பேர் மிஸ் பண்றாங்க. அப்பதான் அதெல்லாம் சுவாமி சொன்னார், நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை இதுவரை உங்களுக்கு நிறை மனத்தோடு அன்பு கொண்டு செய்தவெல்லாம் பாரு. என்னவெல்லாம் நல்லது பண்ணிருக்காங்க அதை திங்க் பண்ணி பாருங்க, நிச்சயமா நிறைய இருக்கும் என்று சொல்லி, உனை மதித்து ஆற்றியுள்ள இனிய செயல் அனைத்தும் உள் நினைந்து நன்றி கூறி வாழ்த்த மனம் நிறையும். இதுதாங்க அற்புதமான இல்லறம் சுவாமி சொன்ன கருத்து. ஆக அவங்க என்ன மதிக்கல, கணவன் நினைப்பதும் இவங்க மதிக்க சொல்லிட்டு மனைவி நினைப்பதும், இதுக்கு மாறாக அதெல்லாம் விட்டு ஒரு பக்கம் வச்சுட்டு ஒரு கொஞ்சம் என்னவெல்லாம் நல்லது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நினைந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ளாக அந்த நன்றி கூறி வாழும்போது மனமும் நிறையும், அந்த இல்வாழ்க்கையும் நிறைவாக இருக்கும். ஏனெனில் இந்த நாம் செய்யக்கூடிய தவத்தின் மூலமாக, அதனால்தான் சுவாமி சொல்லும் போது தவம் ஏற்றிக்கொண்டே வரும்போது ஒரு நல்ல கணவன் அமைவதோ நல்ல மனைவி அமைவதோ இயல்பாக அமைந்து போகின்றது. அதற்கு மேலாக மாறாக இருந்தால் கூட அந்த விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகத்தின் மூலமாக குறைகள் இருந்தாலும் குறைகளை பார்க்காமல் நிறைகளோடு நிறைகளை பார்த்து வாழக்கூடிய பக்குவம் நமக்குள்ளாக இருந்து போகும். இப்படி இருக்கும்போது அந்த மன வருத்தம் கண்டிப்பாக இருக்காது, ஒருவர் சபித்தல் என்பது கண்டிப்பாக இருக்காது. அந்த பாவங்கள், அந்த நம்ம கருமியத்தை மேலும் மேலும் ஒரு பாவ செயல் செய்து அந்த கருமியை தூய்மை கெடுவது போல நடந்து கொள்ள மாட்டோம். இதெல்லாம் நமக்குள்ளாக வரக்குண்டான வழிமுறைதான் இந்த தவம், அகத்தாய்வு. இவை இரண்டும் செய்து கொண்டே வரும்போது, குடும்பத்தினுடைய இரவும் செய்து கொண்டே வரும்போது அந்த இல்லறம் நிச்சயமாக ஒரு அறம் சார்ந்தாக இருக்குமே தவிர அதற்கு மாறாக இருக்காது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். valga valamudan, valga valamudan, valga valamudan.